मेरे को ज़्यादा डिमांड्स नहीं है।
மும்பையில் 17 குழந்தைகளை பணைய கைதிகளாக பிடித்து வைத்து மிரட்டிய ரோஹித் ஆர்யாவின் பின்னணி என்ன? பட இயக்குநராக அறியப்பட்டவர் கடத்தல்காரராக மாறியது ஏன்?
उनको
Mumbai போவாய் பகுதியில் உள்ள ஆரிய ஸ்டுடியோவில் வெப்சீரிஸ் ஒத்திகைக்காக அழைத்து வரப்பட்ட குழந்தைகளில் 17 பேரை பணைய கைதிகளாக பிடித்து வைத்துக் கொண்டு ரோஹித் ஆர்யா காணொலி ஒன்றை வெளியிட்டார்.
और उसको तो मैं सच में कहने वाला था, करने वाला था।
குழந்தைகளை துன்புறுத்துவது தனது நோக்கமல்ல என்றும் மகாராஷ்டிரா கல்வித்துறை தனக்கு செலுத்த வேண்டிய 2 கோடி நிலுவைத் தொகையை பெற சிலரிடம் பேச வேண்டியுள்ளதாகவும் கூறினார்.
अगर जिंदा रहा तो मैं करूंगा, अगर मैं मर गया तो कोई और करेगा, लेकिन
அவருடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததால் மகாராஷ்டிரா காவல்துறை ஸ்டுடியோவுக்குள் நுழைந்து குழந்தைகள் அனைவரையும் பத்திரமாக மீட்டது. அப்போது நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ரோஹித் ஆர்யா கொல்லப்பட்டதாக மகாராஷ்டிரா காவல்துறை தெரிவித்தது.
तो मैं करूंगा, अगर मैं मर गया तो कोई और करेगा, लेकिन वो डिजर्विंग।
50 வயதான ரோஹித் ஆர்யா ஆவணப்படம், விழிப்புணர்வு குறும்படம் மற்றும் வெப்சீரிஸ் இயக்குநராக அறியப்படுகிறார்.
इन्हीं बच्चों के साथ।
இவர் கடந்த 2022 முதல் 2024 ஆண்டு வரை அப்போதைய கல்வி அமைச்சரும் சிவசேனா கட்சியை சேர்ந்தவருமான தீபக் கேசர்கர் அறிவுறுத்தல் பெயரில் தூய்மை பணிகள் தொடர்பான விழிப்புணர்வு வீடியோக்களை தயாரித்துக் கொடுத்திருக்கிறார். மேலும் பள்ளியை சுத்தப்படுத்துவது தொடர்பாக ரோஹித்திற்கு ஒப்பந்தம் கிடைத்ததாகவும், ஆனால் அவருக்கு செலுத்த வேண்டிய தொகையை அரசு முறையாக வழங்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக பலமுறை போராட்டத்தில் ஈடுபட்டும் பலன் கிடைக்கவில்லை என தெரிகிறது. இதனால் கவனம் ஈர்க்க விரும்பிய ரோஹித் குழந்தைகளை கடத்தி மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. அதே நேரம் நிலுவைத் தொகை பெறுவதற்கு தேவையான ஆவணங்களை ரோஹித் சமர்ப்பிக்கவில்லை என்பதால் நிதி ஒதுக்க முடியவில்லை என அம்மாநில கல்வித்துறை விளக்கம் அளித்துள்ளது.